ஹாய் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தொடர் விடுகதை தொடர் நான் தொடர்ந்து கேட்டுட்ருக்கேன். இப்போது இன்றைக்கு விடுகதை தொடர் போட்டி 6. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பார்க்கலாம். விடுகதை அவ்வப்போது போட்டிகள், பல போட்டிகள் நடத்துவேன். இப்போ நான் நடத்தக்கூடிய விடுகதையில் விடுகதைக்கு பரிசு உண்டு. தொடர்ந்து நான் கேட்க அதிக அளவில் பதில் சொல்லக்கூடியவங்களுக்கு பரிசுகள் உண்டு. ஆகவே தொடர்ந்து இந்த விடுகதையை பார்த்து வாருங்கள். தொடர்ந்து நான் பல போட்டிகள் நடத்துவேன். என்னுடைய வீடியோவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் திடீர்னு ஒரு போட்டி வைப்பேன். இப்படி அதனால் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்து வாருங்கள். இப்போது கடைசியாக நான் கேட்டது கேள்விக்கான பதிலை சொல்லிடுறேன். நான் கேட்டது தோட்டத்தில் பச்சை, கடையில் கருப்பு, வீட்டில் சிகப்பு. நான் என்ன போன தடவை நான் கேட்ட விடுகதை என்னென்னா, தோட்டத்தில் நான் பச்சை, கடையில் நான் கருப்பு, வீட்டில் நான் சிவப்பு. அதுக்கு சரியான பதில்னு சொன்னால் தேயிலை. தேயிலை தான் தோட்டத்தில் பச்சையாக இருக்கும், கடையில் விற்பனை செய்யும்போது அது கருப்பாக இருக்கும், வீட்டில் நாம் டீயாக போடும்போது அது சிகப்பாக இருக்கும். ஓகே, தேயிலை தான் கரெக்டான பதில். பலரும் பலவிதமான பதில் சொல்லியிருக்கீங்க. நான் வெரிஃபை பண்ணிவிட்டு யார் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கேன்னு பார்க்குறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இலகுவான கேள்வி. நான் கேட்குறது எல்லாமே இலகு தான். நல்லா நான் டைம் நல்லா கொடுக்குறேன், அதனால் நீங்கள் நல்லா பார்த்து சொல்லுங்கள். இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி, கேட்க போகிற அந்த விடுகதை என்னன்னு சொன்னால், நாம் எப்பொழுதும் உண்ணக்கூடிய தின்னக்கூடிய நிறம். Very simple. நாம் எப்பொழுதும் சாப்பிடக்கூடிய நிறம் எது? என்னை பொறுத்த வரைக்கும் இது இலகுவான கேள்வி தான். பதிலை சொல்லுங்கள், பரிசை அள்ளுங்க. Good luck.